அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, இந்த சுவாசத்தை கவனிக்க சொல்ல இந்த தொண்டைக்குழியிலேருந்து தொப்புள் வரையும் கவனிக்கிறோம்ல சாமி, அதை நான் சும்மா இருக்க சொல்ல கூட நாக்கு மடிக்காமல் கவனிக்கலாமா சாமி?
ஆமாம் ஆமாம், கவனிக்கலாம்.
கவனிக்கலாமா? ஆ.
அதுக்கு தான் சொன்னான், வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையன் வால்மீகி.
ம். ஆ.
வந்தது போனது என்னடான்னா வர்றதும் போகிறதுமா இருக்குது மூச்சு.
ம்.
நீ உலகத்தெல்லாம் மறந்துடுற, ஞாபகத்தை அது மேலே வச்சுக்கிட்டா அது உனக்கு புண்ணியத்தில் இருந்து சேர்க்கண்டான்னா. அதனால் எப்போவுமே நினைக்கலாம்.
சாமி, இப்போ நாக்கு நான் மடிக்காத நேரத்தில் கொஞ்சம் மேலே குறையிறது எது வரையும் போதோ
அது மடிக்காத போது, நீ பாடம் பண்ணாத போது கவலைப்படாது, அது எங்கன்னா போட்டோம்.
ம் எங்கனாலும் போதும்.
பாடம் பண்ணும்போது அப்படி தான் பண்ணணும்.
ஆ.
அது பாடம் பண்ணும்போது மேலே போயிடுச்சுன்னா கண்ணு வலி வந்துடும், காது வலி வந்துடும், தலைவலி வந்துடும்.
ஆ. ஆ.
அதனால் அந்த மாதிரி நீயா ஓட்டிடக்கூடாது. அதுவாக போகிறத பற்றி உனக்கு பாதிப்பு வராது. நீயா ஓட்டினா பாதிப்பு வரும்.
அப்போ சும்மா இருக்க சொல்ல எது வரையும் போதோ, எங்கே தொடங்கி எது வரையும் போதோ.
அது பாட்டுக்கு போய் போட்டு நீயா அப்போ கவனிக்கிற.
ஆ.
பாடம் பண்ணும்போது மட்டும் அதை கவனி.
சரிங்க சார். சாமி, அந்த காதில் சத்தம் தொடர்ந்து வந்துக்கினே இருக்குது நைட்டில் தூங்க சொல்ல.
வட்டம் வட்டம்.
அது நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க, நாதன் மனத்தை அடக்கும்னு. அது தொடர்ந்து நான் ஃபஸ்ட்டு உபதேசம் தான் கேட்டுக்கிறேன், அதை நான் கேட்டுக்கிறேன்.
ஆமாம், அது இன்னும் நாத உபதேசங்கிறது இப்போ ஒரு சவுண்டு தான் வரும்.
ஆ.
நாத உபதேசங்கிறது அப்போ 10 சவுண்டு வரும்.
சரிங்க சாமி. சாமி, நீங்கள் இந்த எல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கைன்னு நீங்கள் சொன்னோன்னே அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்பட்டு எண்ணங்கள்லாம் பெரிய அளவுக்கு அந்த ஒரு அது ஒரு அந்த வார்த்தையே நிறைய எண்ணங்களை வந்து எனக்கு நிறுத்திட்டு அதனால் பெரிய அளவுக்கு நன்மையாக இருக்குது சாமி.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருங்க வாழ்க்கையில்.
ஆ.
ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்வு ஓஹோன்னு ஓடி ஓடி சம்பாதிக்கிறதும் இல்லை, அதே நேரத்தில் சம்பாதிச்சதை கண்டபடியாக போய் அழிக்கிறதும் இல்லை.
ம்.
மனதை அமைதியாக வச்சுக்கிறது தான் மனுஷனுடைய வாழ்வு. அந்த அமைதியாக வச்சுக்க இவன் விரும்புறதில்லை. தாரவாரம் பண்ணி அலங்கோலம் பண்ணி கெடுத்துட்றான். தெய்வ வழிபாடுன்றது மன அமைதியோடு இருக்கும்போது தான் தெரியும். மன ஆரவாரமாக இருக்கும்போது தெய்வ வழிபாடு தெரியாது. அது சும்மா மன சந்தோஷத்துக்கு செய்கிற விஷயங்கள். மனம் எப்போ அமைதி பெறுதோ அப்போ தான் தெய்வம் தெரியும். அதனால தான் சொன்னார், முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ்பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனா. யாரும் இருக்கக்கூடாதுடா, அந்த நேரத்தில் மூச்சை அடக்கி பாடுறா தெய்வத்தை, அதான்டா தெய்வ வழிபாடு. கூட்டம் கூட்டிக்கணும் மோனாச்சின்னு கும்மால் அடிக்கிறது தெய்வ வழிபாடுல, அது ஒரு மன சந்தோஷத்துக்கு செய்கிற விஷயம்டான்ட்டான்.
சாமி, நீங்கள் சொன்னதுனால வந்து என்னால் முடிஞ்சு இந்த டெய்லி 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுறேன் சாமி.
பண்ணு, நல்லது.
அதனால் பெரிய திருப்தி. நான் அவங்கள வந்து மனுஷங்களா பார்க்கல, அவங்களுக்குள்ளே இருக்கிற கடவுளை பார்க்குறேன் சாமி.
ரொம்ப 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 சந்தோஷம். இப்போது போன ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி என்னுடைய 74வது பிறந்த நாள். அன்னைக்கு என்கிட்ட என்ன சொன்னாங்க, ஒரு 3 பேர் நாங்கள் அன்னதானம் பண்ண போகிறோம் சாமின்னு ஒரு 3 ஏரியாவில் சொன்னாங்க. அந்த 3 பேர் தான் சொன்னது அன்னதானம் பண்ண போகிறோன்னு. கட்சியில் அன்னதானம் பண்ணது 13 பேர் பண்ணாங்க. ஆனால் அந்த 13 பேர் பண்ண அன்னதானத்தில் எனக்கு ஒரு புடி கூட கிடைக்கல. ஆனால் என் பேரால் எத்தனை வயிறு பசியாச்சு.
ஆமாங்க.
அது ஒரு நல்ல செயல் தானே. அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. இல்லாதவன் பசியாருன்னா மனுஷனுக்கு போடுறோன்னு நினச்சிக்காதீங்க, இறைவன் வாழறான் அந்த கோவிலில் கொட்டுறோன்னு நினச்சிக்கோங்க. அது உங்களுக்கு புண்ணியத்தை தரும்.
இதுக்கு முன்ன சாமி நான் உங்கள் பாடம் கேட்கறதுக்கு முன்னே இதுக்கு முன்னலாம் அப்போ கூட நான் யாரானா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்ணுவேன். ஆனால் ஆள் பார்த்து பண்ணுவேன். கொஞ்சம் ஒரு மாதிரி குடிக்கார மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க போட மாட்டேன். இந்த இது எடுத்து போயிட்டு அவங்க சாராயம் குடிச்சிட்டு அவங்க சமுதாயத்தில் வேறு மாதிரி நடந்துப்பாங்க அப்படி எனத்துக்கோசம் போட மாட்டேன். நீங்கள் எப்போ இந்த தர்மம் பண்ணீங்களா, டேய் அவன் கையை நீட்டினானா போடு, அவன் எதுவானா இருக்கட்டும், நம்மளுக்கு அது தேவையில்லை, அவன் கை நீட்டினா போடு.
போன மாதம் 11ஆம் தேதி இந்த ரூப் போட்டோம். எதிராக இருக்கிற இடத்துக்கு சமையல் ரூமும் டைனிங் ஹாலும் ரூப் போட்டோம். எல்லா இடத்துலையும் உலகத்தில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் கூட கட்டுவான், கூலி கொடுப்பான் எல்லா இடத்துலையும். ஆனால் நம்ம அதை கூலிக்குன்னு அதை செய்யலை, தொண்டுக்குன்னு செய்கிறோம் அதை. அன்றைக்கி நான் என்ன பண்ணேன், காலையில் பப்ஸு பர்கரு இதெல்லாம் காலையில் கொடுத்து டீ கொடுத்து மத்தியானம் வடை பாயசம் சாப்பாடு. வடை பாயசம் சாப்பாடு போடும்போது எல்லாருக்கும் ஒரு டோக்கன் கொடுத்தேன். ஆம்பளைங்களுக்கெல்லாம் வேஷ்டி டவலு, பொம்பளைங்களுக்கெல்லாம் புடவை ஜாக்கெட்டுன்னு கொடுத்தேன். அன்றைக்கி ஒரு 70 பேருக்கு கொடுத்தேன். அன்றைக்கி அந்த 70 பேர் வாங்கின்னு சொல்லிட்டு போகிறான், உலகத்தில் இது வரைக்கும் எவ்வளோ ஆயிரக்கணக்கான இடத்துல ஜல்லி போட்டோம், எங்கேயுமே இப்படி கொடுக்கல, துணி மட்டும் கொடுக்கல, துணி மேலே எல்லாருக்கும் 100 100 ரூபாய் வச்சு கொடுத்தேன். அப்போது அந்த வாழ்த்துதல் இந்த ஆசிரமம் நல்லாயிருக்கும். நான் நல்லா இருக்கிறேன்னா நல்லா இல்லையா பிரச்சனை இல்லை, ஆசிரமம் நல்லா இருந்தால் நாளைக்கு எத்தனை லட்சம் பேருக்கு அது உபயோகமாகும். அந்த மாதிரியான செயல்களை செய்யணும். அதில் மீந்து போச்சு ஒரு 10 புடவை. சரி, இந்த 10 புடவை வீரராகவ பெருமாள் கோயிலாண்ட போய் அங்கே பிச்சைக்காரங்க இருப்பாங்க, எத்தனை போய் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வேஷ்டி இல்லை. சென்னை சில்கில் போய் 10 வேஷ்டி, புது வேஷ்டி 260 ரூபான்னு எடுத்துன்னு வந்து இந்த புடவை வேஷ்டி கொடுத்துடலான்னு போனால் பிச்சைக்காரன் உட்காந்துங்கிறான், ஏன்பா வரீங்களாப்பா வேஷ்டி வாங்கிக்கணும், ஆ போயா அப்படின்றான். அப்போது அவன் என்ன கேட்குறான், இவ்வளோ விலை உயர்ந்த துணியை கொடுத்தா அதை வாங்கலை, அவனுக்கு 10 ரூபா 10 ரூபா 4 10 ரூபா போட்டால் 40 ரூபா சேர்ச்சுன்னா ஒரு குவார்டர் அடிக்கிறதுக்கு உதவுன்னுட்டு குடிக்கு துட்டு கேட்டுன்னு பிச்சைக்காரன் உட்காந்துங்கிறானே தவிர பசிக்கு கேட்டுன்னு உட்காரல.
உக்கார்.
அது மாதிரி லெவலில் போயின்னு இருக்குது. அதனால நீ அதெல்லாம் நினைக்காத. நீ போடணும்னு நினச்சா போட்டு போய்க்கினே இரு, அதான் உனக்கு நல்லது.
அவ்வளோ. சாமி, ஒரு வாட்டி சொன்னீங்க, தூங்கும்போது மட்டும் ஆன்மா நம்ம கூட இருக்குதில்ல ஒரு இடத்துக்கு.
எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை இல்லை.
ஆ
இந்த பாடம் பண்ணி வெளியே போவோம், வழி தெரிஞ்சால்தான் போவோம். மற்ற நேரத்தில் எல்லாருக்கும் போயிடாது. அது
சாமி, ஒரு வாட்டி வந்து ஒரு சாமி வந்து ஒரு சூரிய யோகா கற்றுக் கொடுத்தாங்க. அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கினே இருந்தேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு நாள் மட்டும் டேபிள் மேலே இப்படி கையை வச்சு தூங்கியிருந்தேன். என் உடம்பு மட்டும் மேலே போகிறது தெரியுது, மேலே ஃபேன் இருக்குது, பயப்படுது என் உடம்பு. உடனே ஃபேன் இருக்குது மேலே இடிச்சுக்க போகுது அப்படின்ட்டு உடனே அந்த உடம்பு வந்து கீழே வந்தது. அதுமாரி
பிரம்ம பாது மனசு அதை படி அப்படிலாம் நினைக்குது.
ஆ ஆ நினைக்குது.
அது அது என்னென்ன நினைக்குதோ அந்த செயலுக்கு அது போகும்.
ஆ
அதனால் மனம் நினைக்கிறது.
ஆ
அதனால் அதெல்லாம் இயற்கை தான். எல்லாருக்கும் நடக்கும், பெருவாரி பேருக்கு நடக்கும்.
மேடம், இந்த பாடத்தினுடைய முக்கியமான இதுவே வந்து உள்ள சமநிலையோடு இருக்கணும். பெரிய அளவுக்கு நம்ம எது வந்தாலும் பாதிப்பு அடையக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க சாமி.
சாவே விழுந்தா கூட கண்ணில் தண்ணி வராது இந்த பாடத்தில் போகிறவனுக்கு.
பண்ணணும்.
ஆனால் போகாதவனு காலில் கல் இடிச்சிக்கினாட உட்காந்து ஓன்னு அழுவான். அந்த மன உறுதியை தரத்தான் இந்த பாடம். அந்த மனுஷன் மன உறுதியோடு வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் இதை கொடுத்துட்டு போய்க்கிறான். சின்ன விஷயம் செய்துட்டான்னா ஓஹோன்னு தலைக்கால் தெரியாத சந்தோஷத்தில் ஆடுறான். அதே நேரத்தில் அவனுக்கு சின்ன விஷயம் ஒரு விபத்து நடந்து போச்சுன்னா அவன் 10 நாள் எழுந்துக்காத அழுவுறான். மனிதனாக வாழறதுக்காக இந்த பாடத்தை கொடுக்கணும் தான் பெரிய பெரிய மகான்கள் இதை வகுத்து நமக்கு கொடுத்துட்டு போய்க்கிறான். நாம் அந்த பாதையில் தான் போகிறோம். இது ஒன்றும் நான் தயார் பண்ணிக்கிறது இல்லை, இது பரம்பரையாக வர தொழில். சில பேர் இடத்துல என்ன பண்ணுறாங்க, அவங்களா புக்கை படிச்சுட்டு அவங்களா ஒரு இது பண்ணிக்கணும், அவங்களா ஒரு பேர் வச்சுக்கின்னு கொடுத்துன்னுக்குறாங்க. இது அப்படி கிடையாது. இது பரம்பரையாக வர்றது, வாழையடி வாழையாக வந்துன்னுக்குது. அது இது மொத்தமே சித்தர்களுடைய பாதையில் தான். ஆனால் கடினம் இது. மற்றதெல்லாம் ஈஸியாக இருக்கும். இது கடினமான விஷயம், செய்ய முடியாது. 10 பேர் உபதேசம் வாங்குறான்னா அதில் 2 பேர் தான் செய்ய முடியும், 8 பேர் ஓடி போடுவான். எனக்கு தெரியும் இது. அதனால் இது கொஞ்சம் கஷ்டம். கூட்டமாக கூடி சாமி கும்பிடுன்னா கும்மி அடிச்சிடுவான். தனித்து உட்கார்றான்னா 1 மணி நேரம் உட்காரான்னா உட்கார மாட்டான், முடியாது அவனால். இது தனித்து உட்கார்ந்தா தான் செய்ய முடியும், கூட்டமாக உட்கார்ந்தா செய்ய முடியாது. அதனால் இது கஷ்டம், எப்படி தான் இருக்கும். தைரியமாக செய்யணும்.
சாமி, கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுனால உடம்பு சூடு ஏறும், சூடு ஏறி நீ சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
சொன்னதெல்லாம் நடந்துடாது. சொன்னதெல்லாம் நடந்தா நீ ஊர்லாம் அழிஞ்சு போன நினச்சேன்னு அழிஞ்சிடும். கந்தசஷ்டி எழுதுனூருக்கு நடக்கல, அவரே செத்து விட்டாரு. உடம்பு சூடேறும், நீ ஒழுக்கமா இருப்ப. அதுக்கு தான் கந்த சஷ்டி சார். கந்த சஷ்டி படிச்சுட்டு நான் பெரிய கோடி சொன்னான்னா ஆக மாட்டேன், நான் சாவாத இருக்கேன்னா ஆக மாட்டேன். இந்த மாதிரி தான். அதான் கற்பனைன்னு. இந்த மாதிரி கற்பனைக்கு தான் வளர்த்தக்கூடாது. நிஜம் எதுவோ அதை தான் ஞானம். பிரம்மையை வளர்க்கறது அஞ்ஞானம். கந்த சஷ்டி படிக்கிறதால ஒன்று சூலமங்கலம் ராஜலட்சுமி படிச்சாங்க, தள்ளாடின்னுக்கிறாங்க. இப்போ கந்த சஷ்டி படிச்சா இளமையா இல்லை இருக்கணும். அவர் சொல்றாரு, அதில் இளமையா இருப்பேன் நான் அப்படின்றாரு. அவரே இளமையில போயிட்டார் கந்த சஷ்டி பாடினவர். அதனால எல்லாரும் போகணும் வரணும். கந்த சஷ்டி படிச்சா நான் ஊரை மாற்றிடுவேன், நான் இப்படி ஆயிடுவேன் அப்படி அந்த கற்பனை எல்லாம் வச்சுக்காதீங்க. மன தைரியத்தோட வாழ்வீங்க, அவ்வளோதான். நீங்கள் சொல்றதெல்லாம் நன்றது.
அப்புறம் இந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நந்திலாம் இருக்கும்.
பெரிய பெரிய ஆமாம்,
நந்தி இருக்கும். எல்லாம் லைனில் நிற்கிறாங்க, காதில் போய் ஏதோ சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது சொன்னால் அது கேட்குமா? கேட்காது. அது உண்மையான பொருள் என்ன?
நம்ம பிரதோஷ காலத்தில் சிவலிங்கம் இருக்கும். சிவலிங்கத்துக்கு முன்னாடி நந்தி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ யாரும் அந்த மாதிரி முறையோடு பார்க்குறாங்களான்னா அப்படிலாம் பார்க்கறதில்ல. பிரதோஷ அன்னைக்கு சிவபெருமானை எங்கே பார்க்கணும்னா நந்தியோட ரெண்டு கொம்புல தான் பார்க்கணும். ரெண்டு கொம்புக்கும் இடையில தான் சிவலிங்க தரிசனமே நடக்கணும். ஆனால் யாரும் அப்படிலாம் பார்க்கறதில்ல. நந்தி ஒருத்தர் ஒரு இடத்துல இருப்பார், நம்ம வலம் வரக்கூடிய இடம் வேறு மாதிரி இருக்கும். அப்படியே போய் நேரடியாக சிவனை பார்க்கவே கூடாது. அதுதான் பிரதோஷோட தத்துவம். பாவத்தை எல்லா தோஷத்தையும் அழிக்கிறது தான் பிரதோஷம். அங்கே எப்படி பார்த்தா தோஷம்லாம் அழியும்னா ரெண்டு கொம்பு நடுவில் பார்த்தால் மட்டும்தான் தோஷம் அடையணும். அப்போ அந்த ரெண்டு கொம்பு எது? அப்போ நந்தினா யாருன்னா, நந்தின்றது சாட்சாத் நாமளும் நீங்களும் தான் நந்தி. அப்போ அந்த ரெண்டு கொம்பு எதுனா இந்த இடைகளை பிங்களை தான் நந்தி. அந்த நந்தியோட ரெண்டு கொம்பு இதுக்கு இடையில ஏன் பார்க்க சொன்னாங்கன்னா அங்கே தான் சுழுமுனை. அந்த சுழுமுனையில் போய் நான் இறை தரிசனத்தை கண்டால் மட்டும்தான், அங்கே சொன்னால் மட்டும்தான், காதில் போய் சொன்னால் எங்கே போய் முடியும்? அது கடைசியில் புருவ மத்தியில் தான் ஐயா சொல்லுவார், ஒரு ஒரு மனுஷனுக்கும் கண்ணாவும் காதாவும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த புருவ மத்தி, அதுக்கு பேர் கட்செவி. இந்த உலகத்தில் இருக்கிற காணக்கூடிய பொருளெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த ரெண்டு கண்ணே போதும். ஆனால் அதெல்லாம் புறத்தில் பார்க்க முடியும். அகத்தில் உள்ளுக்குள்ளே நான் எப்படி உணர முடியும்னா இந்த புறத்தில் இருக்கிற கருவியை மூடி அகக்கண் கொண்டு நான் பார்க்கணும். அந்த கண்ணுக்கு ஒரு இருக்கக்கூடிய இடம் என்னோட புருவ மத்தி. அப்போது நான் இந்த ரெண்டு காது வழியாக சொன்னால் அது எங்கே போய் ஒலிக்கணும்னா இந்த புருவ மத்தியில் போய் ஒலிக்கணும். எல்லாமே எதுனா யோகம்தான். சிவபெருமானே யோகத்துக்கு அடிப்படையானவர் தான் சிவபெருமான். அவர் கேட்டதெல்லாம் கொடுக்குறவர் இல்லை. நீ போனால் அவர் கேட்டால் கொடுப்பார். போகக்கூடிய வழி தெரிஞ்சு அந்த இடத்துல நிற்கக்கூடிய வழி தெரிஞ்சால் நமக்கு கேட்டதெல்லாம் இறைவன் கொடுப்பான். நாம் நந்திக்காதில் சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. சரிங்களா? இதுதான் சாமி.
சரி, ஓகே சார்.